அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். SBI மியூச்சுவல் பண்டில் ரூ10,000 முதலீடு ரூ1 கோடி ஆனது எப்படி? இந்த 7 பண்டுகள் போதும். நாட்டின் முன்னணி மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனமான SBI உள்ளது. குழுவின் கீழ் உள்ள பல்வேறு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் சமீபத்திய காலங்களில் சிறப்பாக செயல்பட்டன. SBI மியூச்சுவல் ஃபண்ட் இந்தியாவின் பழமையான ஃபண்ட் ஹவுஸ்களில் ஒன்றாகும். SBIயின் கீழ் பல வகையான மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்கள் உள்ளன. இந்த ஃபண்டுகளில் பல கடந்த காலத்தில் முதலீட்டாளர்களுக்கு நல்ல வருமானத்தை அளித்துள்ளன. இந்த நிதிகளில் சில விவரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. சில வருடங்களில் ரூ10,000 முதல் ரூ1 கோடி வரை மாதாந்திர SIPயை கொடுக்கக்கூடிய ஃபண்டுகள் ஆகும். SBI இந்த ஃபண்டின் வழக்கமான திட்டமானது கடந்த ஓராண்டில் 32.35% வருமானத்தை அளித்துள்ளது. அதே சமயம் கடந்த பத்தாண்டுகளில் 16.28% வருமானத்தை கொடுத்துள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் ரூ10,000 SIP 16.72% வருடாந்திர லாபத்துடன் ரூபாய் 71,59,243ஆக வளர்ந்துள்ளது. SBI long term equity fund. இந்த ஃபண்டின் வழக்கமான திட்டம் ஒரு வருடத்தில் 40.70% வருமானத்தை கொடுத்தது. கடந்த பத்தாண்டுகளில் 14.65% லாபம் கொடுத்துள்ளது. ரூ10,000 SIP முதலீடு கடந்த 15 ஆண்டுகளில் 11.01 வருடாந்திர லாபத்துடன் ரூபாய் 73,47,727ஆக அதிகரித்துள்ளது. SBI contra fund. இந்த ஃபண்டின் வழக்கமான திட்டம் கடந்த ஓராண்டில் 30.94% வருமானத்தை ஈட்டியுள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் 13.36% வருமானத்தை அளித்துள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் ரூ10,000 SIP 17.66 வருடாந்திர லாபத்துடன் ரூபாய் 77,09,485ஆக வளர்ந்துள்ளது. SBI health care opportunity fund. இந்த ஃபண்டின் வழக்கமான திட்டம் கடந்த ஓராண்டில் 42.23% வருமானத்தை அளித்துள்ளது. அதே நேரத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் 13.36% வருமானம் கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் ரூ10,000 SIP 17.90% வருடாந்திர லாபத்துடன் ரூபாய் 79,40,582ஆக வளர்ந்துள்ளது.
SBI consumption opportunity fund. இந்த ஃபண்டின் வழக்கமான திட்டம் கடந்த ஓராண்டில் 29.28% வருமானத்தை அளித்துள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் 16.57% வருமானத்தை அளித்துள்ளது. ரூபாய் 10,000 SIP முதலீடு கடந்த 15 ஆண்டுகளில் 18.89% வருடாந்திர லாபத்துடன் ரூபாய் 86,62,063 அதிகரித்து உள்ளது. SBI technology opportunities ஃபண்டுகள். இந்த ஃபண்டின் வழக்கமான திட்டம் கடந்த ஓராண்டில் 35.56% வருமானத்தை அளித்துள்ளது. அதே நேரத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் 16.28% லாபத்தை வழங்கியுள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் ரூபாய் 10,000 SIP 19.43% வருடாந்திர லாபத்துடன் 90,85,892 வளர்ந்து வருகிறது. SBI small cap fund. இந்த ஃபண்டின் வழக்கமான திட்டம் கடந்த ஓராண்டில் 28.71% வருமானம் ஈட்டியுள்ளது. அதே சமயம் கடந்த பத்தாண்டுகளில் 21.24% வருமானத்தை கொடுத்துள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் ரூபாய் 10,000 SIP 23.19% வருடாந்திர லாபத்துடன் ரூபாய் 1,26,73,965 வளர்ந்து உள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.